வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 50 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு 10 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் இருக்குங்க. பஞ்சாயத்து இடத்துல உள்ள வர மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. கிழவோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தோப்பு வரைக்கும் வந்துருங்க. உங்களுக்கு வடவோடு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய தென்னை மரம் இருக்குங்க, இளங்கன் தோப்பு இருக்குல்லங்க, அது வரைக்கும் வருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க, சரி கூட்டு வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல்லுங்க. அந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பல்சர் ஓடிட்டு இருக்குதுங்க. போர் தண்ணி வந்து தொட்டியில் விட்டு பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. காடு வந்து கிழமையாக்கு இல்லைங்க. நம்ம வாங்கினாலும் வந்து கறிக்கோழி பண்ணி ஓடுறதுக்கு வந்துங்க இந்த பூமி செட் ஆகுங்க. மண் பாருங்க, அருமையான செம்மண் பூமிங்க. அந்த போர் தண்ணி வந்து தொட்டியில் விட்டுங்க பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 தென்னை மரம் இருக்குதுங்க. நாட்டு மரங்க. உங்களுக்கு மாமரங்க, வாழை மரம், மாதுளை மரம் எல்லாமே இருக்குது உங்களுக்குள்ளே. உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து மக்காச்சோளம் தான் போட்டுக்கிறாங்க. இதான் போர்வெல்லுங்க. போர்வெல் வந்து தனியாக வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த சரி கூட்டில் இருக்கிற சர்வீஸ் எடுத்து தான் வந்து இந்த போர்வெல்லை வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. போர்வெல் வந்து கம்பல்சரி தான் ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. அளவாக வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி தங்குறதுக்கு வந்து செட் ஆகுங்க. இதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்சீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. நம்ம வந்தால் வந்து அப்படியே தங்கிக்கலாங்க. வீடு கட்ட வேண்டிய செலவு மிச்சமாகுங்க. இதே தொட்டிங்க. போர் தண்ணி வந்துங்க தொட்டியில் உளுந்து தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ரிங்கு தொட்டிங்க. உள்ளுக்குள்ளே வந்து மாமரமெல்லாம் வச்சுருக்குறாங்க. சரியான பராமரிப்பு இல்லைங்க, அதனால தான் இப்படி இருக்குதுங்க. இதான் வீடுங்க. சிம்சீட் போட்ட வீடுங்க. 2 பெட்ரூம் கிச்சனோடு இருக்குதுங்க. பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து மாட்டு சாலைங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பல்சர் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இது கம்பல்சர் ரூமுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. உங்களுக்கு கூட்டு சர்வீஸாக வந்துடுங்க. அதாவது வாரத்தில் 4 நாள் கூட்டு வந்துடுங்க. உங்களுக்கு சுற்றியுமே தென்னந்தோப்பு ஏரியாங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க.
காடு கிளம்பியாக்க இல்லைங்க. யாராவது கோழி பண்ணை ஓரக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. ஒரு போர்வெல் தொட்டி வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க இந்த பூமிக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பூமி பிடிச்சிருந்தா மறுபடியும் பேசிக்கலாங்க. கரெக்டாக செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.